வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களின் முக்கிய பிரச்சனையான மாணவர் விசா குறித்த ஒரு அறிவிப்பை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ளார். ட்ரூடோ தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவின் மூலம் இந்த அறிவிப்பை பற்றி தெரிவித்தார். அடுத்த ஆண்டு வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசா எண்ணிக்கையை இன்னும் குறைக்கப் போவதாக அவர் கூறியுள்ளார். இந்த ஆண்டு 35% குறைவாகவே வெளிநாட்டு மாணவர்களுக்கு நாங்கள் விசா வழங்கியுள்ளோம். அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கை மேலும் 10% குறைக்கப்படும். குடியேற்றம் தமது பொருளாதாரத்திற்கு நன்மை பயக்கும். ஆனால் இந்த திட்டத்தை தவறான விதத்தில் பயன்படுத்தி மாணவர்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்துபவர்களின் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடா நாட்டில் தற்காலிகமாக வசிப்பவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக வெளிநாட்டு ஊழியர்களுக்கான விதிமுறைகளையும் தனது அரசாங்கம் கடுமையாக்க இருப்பதாக ட்ரூடோ தெரிவித்துள்ளார். நாங்கள் குறைந்த ஊதியம் பெறும் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையையும் அவர்களின் பணிக்காலத்தையும் குறைக்க உள்ளோம். கொரோனாவுக்கு பிறகு நாங்கள் இந்த திட்டத்தை சரி செய்ய முயற்சி செய்தோம். ஆனால் தொழிலாளர் சந்தையில் தற்போது மாற்றம் அடைந்துள்ளது. கனடா நாட்டு பணியாளர்களுக்கு வேலை வழங்க எங்களுக்கு அதிக நிறுவனங்களின் முதலீடு தேவை என்று அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான இந்திய மாணவர்கள் படிப்பிற்காக வெளிநாடு செல்கின்றனர். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி இந்தியாவில் இருந்து அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் கனடாவுக்கே சென்று படிக்கின்றனர். ஆனால் தற்போது கனடா அரசின் இந்த முடிவினால் அந்த மாணவர்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி 2024ஆம் ஆண்டில் 4,27,000 மாணவர்கள் கனடா சென்றுள்ளனர். தனது நாட்டிற்கான மாணவர் விசா குறித்து முதல் முறையாக இந்த அறிவிப்பை கனடா வெளியிடவில்லை. ஏற்கனவே கனடா கல்வி கட்டணத்தை உயர்த்துவதாகவும் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விதிகளை கடுமையாக்குவதாகவும் அறிவித்துள்ளது. சமீபத்திய மாதங்களில் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசாங்கம் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா வழங்கப்படுவது குறித்தும் படிப்பு முடிந்த பிறகு மாணவர்கள் அங்கேயே பணிபுரிவதற்கான அனுமதி நீட்டிப்பு குறித்தும் மாற்றங்களை செய்ய மறுத்துள்ளது. இதன் காரணமாக பல வெளிநாட்டு மாணவர்கள் அவர்களது தாய் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படும் ஆபத்தில் உள்ளனர். கனடாவில் படித்த பிறகு வெளிநாட்டு மாணவர்கள் 3 வருட பணி அனுமதியை பெறுகிறார்கள். இதன் போது அந்த மாணவர்கள் கனடாவில் உள்ள பல்வேறு குடியுரிமை பெறும் திட்டத்தின் கீழ் அந்நாட்டின் நிரந்தர குடியுரிமை பெற விண்ணப்பிக்கலாம். கொரோனா தொற்று காலத்தில் தொழிலாளர் சந்தையில் ஏற்பட்ட அனுமதிக்கான காலத்தை இன்னும் 18 மாதங்களுக்கு தற்காலிகமாக நீட்டிக்கும் கொள்கையை கனடா நடைமுறைப்படுத்தியது. ஆனால் சமீபத்திய கனடா இந்த விதியை மாறியுள்ளது. அதே நேரத்தில் உத்தரவாத முதலீட்டுச் சான்றிதழ் GIC கட்டணம் 10,000 கனடியன் டாலர்களில் இருந்து 20,000க்கும் அதிகமான கனடியன் டாலர்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. GIC தொடர்பான புதிய விதிகள் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியன்று நடைமுறைக்கு வந்தது. ஒவ்வொரு வெளிநாட்டு மாணவரும் GIC என்ற பெயரில் ஒரு டெபாசிட் செய்ய வேண்டியிருக்கிறது. மாணவர்கள் கனடாவுக்கு செல்லவும் அங்கே வாழவும் தங்களின் போதிய பணவசதி உள்ளது என்பதை குறிக்கும் ஆதாரமே GIC deposit ஆகும். படித்து முடித்த பிறகு இது மாணவர்களுக்கு தவணை முறையில் திருப்பி அளிக்கப்படும். வாழ்க்கை துணை விசா என்பது ஒரு வகையான சார்பு விசா ஆகும். இந்த விசாவை வெளிநாட்டில் வசிப்பவர்கள் தங்கள் குடும்பத்துடன் வசிப்பதற்காக இதனை பயன்படுத்துகின்றனர். கனடாவில் முதுநிலை அல்லது முனைவர் பட்டம் படிக்கச் செல்லும் வெளிநாட்டு மாணவர்களின் வாழ்க்கை துணைக்கு மட்டுமே இனி விசா வழங்க இருப்பதாக கனடா தெரிவித்துள்ளது. இளநிலை கல்வி பயிலும் மாணவர்களின் வாழ்க்கை துணைக்கு இந்த விசா வழங்கப்படாது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் பகுதி நேரமாக பணிபுரிவதற்குமான நேரத்தையும் கனடா குறைத்தது. கனடா அரசாங்கத்தின் தற்போதைய முடிவின்படி வெளிநாட்டு மாணவர்களின் ஒரு வாரத்தில் மொத்தம் 24 மணி நேரம் வரை பகுதி நேர வேலை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை மாணவர்கள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வரை பகுதி நேர வேலைக்கு செல்ல அனுமதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் இடத்தில் america உள்ளது. அங்கு 3,37,000க்கும் அதிகமான மாணவர்கள் இந்த ஆண்டு சென்றுள்ளனர். இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் பிரிட்டனும், நான்காம் இடத்தில் ஆஸ்திரேலியாவும், ஐந்தாம் இடத்தில் ஜெர்மனியும் இருக்கிறது. மாநிலங்களவையில் வெளியிடப்பட்ட தரவுகளின்படி 2019ஆம் ஆண்டு 6,74,000க்கும் அதிகமான மாணவர்கள் படிப்பதற்காக வெளிநாடு சென்றுள்ளனர். அது 2024ஆம் ஆண்டு 13,35,000ஆக உயர்ந்து கிட்டத்தட்ட இருமடங்காகியுள்ளது. இருப்பினும் எந்த மாநிலத்தில் இருந்து எத்தனை மாணவர்கள் படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர் என்பது குறித்து மாநில வாரியான தரவுகள் அமைச்சகத்திடம் இல்லை. கனடா நாட்டின் பொருளாதாரத்திற்கு 22 பில்லியன் கனடிய டாலர்கள் பங்களித்துள்ளது. சுமார் 2.2 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது என கனடா அரசாங்கத்தின் 2022ஆம் ஆண்டிற்கான அறிக்கை தெரிவிக்கிறது.
Hi Abba.